அருமையான நெகிழ்வான சிறப்பான நிகழ்விலே பங்கேற்க என்னை அழைத்தமைக்கு இந்த கல்லூரி கல்லூரியுடைய நிர்வாக பொறுப்பை ஏற்று மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் திரு கே பி எஸ் கண்ணன் அவர்களுக்கும், கல்லூரியின் தலைவர் திரு அண்ணன் ஜெயராமன் அவர்களுக்கும், கல்லூரியுடைய தாளாளர் திரு ஆர் என் கண்ணன் அவர்களுக்கும், மற்ற ஏனைய பொறுப்பாளர்கள் எங்கள் அன்பு சகோதரருக்கும், இந்த கல்லூரி முதல்வர் பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிலே கலந்து கொள்ள எனக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி பேசலாம்னு வந்தேன். அதற்கு அவசியம் இல்லாத அளவிற்கு இன்றைய இதுவரை நடந்த நிகழ்வுகள், அந்த நிகழ்வுடைய ஒளியாக்கம் எல்லாம் பார்க்கின்ற பொழுது மேற்கொண்டு அறிவுரை கூட தேவையில்லாத அளவிற்கு இந்த கல்லூரியும் கல்லூரி நிர்வாகங்களும் மாணவ மாணவர்களும் பேராசிரியர் பெருமக்களும் மிக அருமையான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைக்கின்ற பொழுது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ஐம்பத்தாறு ஆண்டுகள் சற்றேறக்குறைய இரண்டு தலைமுறையை தாண்டி நடந்து கொண்டிருக்கின்ற அந்த கல்லூரி உண்மையிலே ஒரு வரலாற்று மைல்கல். அதுவும் குறிப்பாக யாதவ சமுதாயத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் இந்த சமுதாயத்துக்கு உண்டான ஒரு பெருமைக்குரிய ஒரு அடையாளமாக இந்த கல்லூரி திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. மாணவ மாணவிகளை நாங்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருப்போம் என்னன்னு சொன்னால், ஒரு ஆண்டு விழா என்று சொன்னாலே பிறந்த நாள் விழா மாதிரி தான். நமக்கு எப்படி பிறந்த நாளோ அதே மாதிரி நம்ம கல்லூரிக்கு ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழாவிலே ஒரு சீராய்வு, நாம் இதுவரை கடந்து வந்த பாதையில் என்னென்னலாம் சாதித்திருக்கின்றோம் அதை பற்றி பெருமையாக உணரக்கூடிய அதே நிலையிலே இன்னும் என்னெல்லாம் அடுத்த வருடங்களுக்கு நாம் செய்ய போகிறோம் என்பதை நிறைவாராய்வு செய்யக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக சந்தர்ப்பமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். பொதுவாக வந்து ஆலோசனை சொல்வது, அறிவுரை சொல்வது என்பது யூஸ்வலாக நடக்கும். ரெண்டு காரணத்துக்குனா அறிவுரை சொல்லுவாங்க. ஒன்று, நீங்கள்லாம் உண்மையிலேயே நல்லா இருக்கணுன்ற ஒரு அறிவுரை சொல்வது ஒன்று. இன்னொன்று, இந்த மாதிரி கூட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அந்த விழா பாராட்டுபவர்கள் என்ன சொல்வார்கள், என் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு அறிவுரையாக சொல்லிவிட்டு போவேன் என்று சொல்வார்கள்.
இங்கே நான் பார்க்குற விஷயம் இதுதான். இந்த அறிவுரைன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது அப்படின்னா அதனுடைய வெற்றித்தன்மை எப்படி இருக்குன்னா, ஒரு ஆர்டிஃபிஷியல் சொல்லுவாங்க, ஒரு அலங்காரமாக அல்லது ஒரு ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி அப்படின்னா நிகழ்வு நடக்கும். ஆனால் இந்த நிகழ்வை பார்க்கிற பொழுது நான் நிகழ்வை பார்க்கவில்லை, நிகழ்வில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவருடைய அசைவை பார்க்கின்றேன், அதனுடைய ஒரு ஈடுபாட்டை பார்க்கின்றேன். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் எப்பயுமே சொல்லுன்ற என்னன்னா, அன்பு அதிகம் தேவையா இல்லை அறிவு அதிகம் தேவையானா என்ன சொல்றீங்க நீங்க? இந்த இடத்துல வச்சா நமக்கு ரொம்ப அறிவு தேவைன்னா நம்ம இங்கே வந்திருக்கோம், அதனால அறிவு தான் முக்கியம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த அறிவை பெறுவதற்கு இங்கே வருவதற்கே ஒரு அன்புள்ளம் கொண்ட ஒரு தாய் தகப்பன் பெற்றோர்கள் உங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி சிறப்பான நிலையை அடைய உங்களை அனுப்பி வைத்ததற்கு காரணமே அடிப்படை அன்பு தான். ஆக ஒருவரிடம் அன்பு மிகுந்திருந்தால், அன்பு மிகுந்தால் அவருடைய நிகழ்வுகள், அவருடைய பரிணாம வளர்ச்சிகள் அல்லது அவருடைய கான்சிக்வன்சஸ் சொல்ல முடியாது, அது வந்து இன்னும் பிரமாதமாக இருக்கின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா இதை ஏதோ ஒரு கல்லூரி நடத்தணும், ஒரு பத்து நிகழ்ச்சி நடத்தணும், இதெல்லாம் ஒரு கண்டிஷன்ஸ் அப்படின்னு இல்லாமல் எத்தனை நிகழ்ச்சிகள், ஒன்றல்ல இரண்டல்ல எத்தனை நிகழ்ச்சிகள். நான் அறிவுரை சொல்ல வந்தது என்னவென்று சொன்னால், ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். ஒரு சொல்லலாம்னு நினைச்சா ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டு விஷயங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டின்றது என்ன, ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சான்ஸ் என்ன என்ன இப்போ நான் பார்க்கறது இந்த விழாவிலே கலந்து கொள்வது எனக்கு ஒரு சான்ஸ், இது ஒரு எதிர்பாராத ஒரு கிடைத்த ஒரு விடை. ஆப்பர்ச்சுனிட்டி என்று பார்க்கறது உங்கள் மேனேஜ்மெண்ட், இந்த நிர்வாகம். ஏனென்றால் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது ஒரு நல்ல நிகழ்வை நோக்கி நமக்கு பிரமாதமாக ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்குண்டான சூழல் சந்தர்ப்பம் அமைவது தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்றோம். எல்லா மனிதர்களுக்கும் எப்பொழுது வெற்றி பாதையை அடியெடுத்து வைக்கிறார்னு சொன்னால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வர்கள் வெற்றியாளர்கள். இங்கே இந்த கல்லூரி நிர்வாகமாக இருக்கட்டும், இல்லை கல்வி முதல்வர்கள் இருந்து பேராசிரியராக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருக்கும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நான் பார்க்கிறேன். அப்படி பார்த்ததுனால தான் அவங்க என்ன செய்யறாங்க, இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா ஒரு preparation, efforts and strategic thinking போகும். இதெல்லாம் கலந்துதான் நம்முடைய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்றது எதை நோக்கி போகுது? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன பண்ணுதுன்னா, it refers என்ன பண்ணுது, ஒரு plan of action for the future achievements, designed plan of action. அதுதான் உங்களுடைய ஃபியூச்சருக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான். அப்படி ஒரு திட்டத்தை வகுத்து அந்த திட்டத்திற்குண்டான வரைமுறைகளை வரையறை செய்து சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அறிந்து அதற்கேற்றவாறு தங்களுடைய அறிவாற்றலையும் செயலாற்றலையும் உபயோகப்படுத்தி நாம் என்ன அடைய நினைக்கிறோமோ அதை சரியான தருணத்திலே சரியான முறையில் அடைவதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும்.
அந்த வகையிலே இன்று இந்த கல்லூரியிலே உயர்ந்திருக்கிற மாணவர்களுக்கே நான் சொல்ல வந்தது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. எப்பொழுது நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும் சென்ஸ் பண்றோம் பார்த்தீங்களா, அதில் தான் மனுஷன் மனுஷன் வித்தியாசம். இங்கே நடத்தக்கூடிய பாடங்கள் ஒரே மாதிரி, எடுக்கக்கூடிய பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒரே மாதிரி, நிர்வாகம் ஒரே மாதிரி, ஆனால் மாணவர்களுக்கு பெறக்கூடிய மார்க்குகள் வேறுபாடாக இருக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், இது நம்ம அவங்க கொடுக்கறதுக்கும் நம்ம பெறுவதற்கு உண்டான ஒரு வித்தியாசம். இந்த வேறுபாடுகளுக்கு காரணம் வேறு யாரும் அல்ல, நாம தான். சொல்லுவாங்க, இந்த இரும்பை அழிப்பதற்கு எது துரு ஒன்று, இரும்பை இரும்பால் தான் அழிக்கும், அதை யாராலும் அழிக்க முடியாது. அது மாதிரி நம்மை அழித்து கொண்டால் நாம் தான் அழிப்போம், நாம் முன்னேறினாலும் அதுக்கு நாம தான் காரணம். அந்த வகையில் மாணவ மாணவிகள் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் நான் திரும்ப சொல்கிறேன், இது ஃபார்மாலிட்டி கிடையாது. இங்கே இருக்க மேனேஜ்மெண்ட்டு ஏதோ ஒரு பெருமைக்காகவோ அல்லது ஏதோ ஒரு மன்னன் அப்படி இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு தடவை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நிகழ்வை நாங்கள் சில விஷயங்களை நம்ம காமிக்கல. இப்போ எங்களுடைய நோக்கமே எப்படி இருக்குன்னா, இந்த சமுதாயத்திலிருந்து நம்ம வியாபாரம் பண்ணியோ தொழில் பண்ணியோ வளர்ந்து வந்திருக்கோம் என்று சொன்னால், இன்றவர்களுக்கெல்லாம் தெரியும் யாதவ கல்லூரி இவ்வளவு சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கும்போது எத்தனையோ நாள் உள்ளாங்க அந்த போட்டோவில் இப்போ நின்று பா ஒரு உருவகமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த நல்ல காரியம், அவர்கள் ஏதோ வழியிலே பணம் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும், சமுதாயம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எண்ணி இந்த கல்லூரி உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். அதனால நம்ம இத்தனை பேர் இங்கே உட்கார்ந்து சௌகரியமாக பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில நாங்களும் இதே மாதிரி என்ன சமுதாயத்தை பெற்றோமோ அந்த சமுதாயத்தை திருப்பி கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கல்லூரிகள் இந்த கல்லூரியிலே ஆனால் கேபிஎஸ் அவர்களோட இருந்து வந்த பின்பு அப்போதான் நினைக்கவில்லை நான் கல்லூரி எடுப்பேன்னு சொல்லி. ஆனால் பின்னாடி இந்த கல்லூரி எடுத்தேன். எங்களுக்கு இன்ஜினியரிங் கல்லூரி எடுத்து வருமானம் வராது என்று நன்றாகவே தெரியும். அதுவும் எந்த காலகட்டத்தில் இந்த கல்லூரி அந்த இன்ஜினியரிங் கல்லூரி படிப்பு சிதிலமடைந்த காலத்தில் நாங்கள் எடுத்தோம். என்ன காரணம்னு சொன்னால், எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்ப்ளாயிஸ் இந்த குரூப்பில் வேலை பார்க்குறாங்க. அவருடைய அத்தனை பேருடைய குழந்தைகள் எங்கள் கல்லூரியில் படிக்க முடியும். ஏன்னா அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் தேட்டரில் வந்து தொள்ளாயிரம் சீட் இருக்குது. முதல் நாள் வந்தீங்கன்னா இந்த சீட் ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுக்கணும். ஒரு பத்து நாள் கழிச்சு வந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை நாள் இருந்தாலும் ஃப்ரீ கொடுத்தா எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை. ஏன்னா எனக்கு சீட் தேவைப்படுதா இல்லை அந்த ஸ்க்ரீன் தேவைப்படுதா எதுவுமே இல்லை. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு இப்போ எப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வரதுக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன சொன்னேன், நான் ஒரு நல்ல இலக்கடை வேண்டும், நல்ல ஒரு சமுதாய பங்களிக்க வேண்டும் என்ற ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் அந்த கல்லூரியை நான் பார்க்கிறேன். அந்த வகையில் தயவு செஞ்சு மாணவ மாணவிகள் நல்ல இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அறியக்கூடிய திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக கல்வியை தாண்டின ஒரு அறிவு தான் நம்ம வேறுபடுத்தி காட்டுது. எத்தனை பேர் நான் சொல்றேன், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், அதிகம் படித்தவர்கள் பெரிய ஆண்டர்பிரினராக இருக்காங்களா, தொழிலதிபர்கள் இருக்காங்களா? அதிகம் படிக்காதவர்கள் பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள்? யார அதிகம் படித்தவங்க தான் பெரிய தொழிலதிபராக இருக்கவங்க? கைப்பிடிங்க பார்க்கலாம்.
ஐடியா இல்லையா? மாணவ மாணவிகள் ஒன்றை மட்டும் குறிப்பாக சொல்ல விரும்புகின்றேன். நமது கல்வி என்பது ஒரு அடிப்படை அறிவு, பேசிக் நாலேஜ் சொல்லுவோம். அதுதான் நமக்கு. இங்க உட்கார்ந்துருக்க அண்ணா ஜெயராமனாக இருக்கட்டும், திரு கே பி எஸ் கண்ணன் அவர்களாக இருக்கட்டும், மாரியன் கண்ணனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் படித்த அந்த கல்விக்குண்டான ஒரு டெலிவரபிள்ஸ் சொல்லுவோம். அதாவது வளர்ச்சியை காட்டிலும் அவர்கள் பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த அடிப்படை கல்வியை வைத்துக்கொண்டு நாம் என்ன என்னவெல்லாம் மிக சிறப்பாக செய்ய முடியும், நான் சொன்ன ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படிலாம் டிசைன் பண்ண முடியும், எப்படியெல்லாம் நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியும் என்று சிந்தித்து செயல்பட்டதுனால தான் இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த கல்லூரியில் படிக்கிறது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க மூன்று வருஷம் படித்த பின்னாடி ஒரே ஒரு ஆண்டு அதுக்கு இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்க group one two three four ஏதாவது எழுதுனீங்கன்னா அந்த ஓர் ஓரிரண்டு ஆண்டுகளில் உங்களால் அந்த பரீட்சையை வெல்ல முடியும் என்று சொன்னால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் எவ்வளவு கூடும் என்று யோசித்து பாருங்கள். எங்களுடைய ஹிஸ்டரியை போடுறவங்க ஒரு அறுபத்தி மூணு வருஷத்துல நடந்த சாதனையை வெறும் ஆறு வருடத்தில் இப்ப இருக்க சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உங்களால் சாதிக்க முடியும். அதற்கு காரணம் உங்களுடைய பங்களிப்பு தான். நீங்க சரியான துறையை தேர்ந்தெடுத்து அதில் முழுமையாக உங்களை ஈடுபடுத்தி கொண்டு ஐந்து வருஷம் தான் நான் சொல்ல, எங்க வாத்தியார் தான் படிக்கிறப்ப திரும்பி திரும்பி சொல்வார், சிக்ஸ்டீன் அண்ட் சிக்ஸ்டி, பதினாறு வருடம் சிக்ஸ்டீன் இயர்ஸ் நீ கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் நீ சௌகரியமா இருக்கலாம்னு சொல்லுவார். அதான் உண்மை. யோசிச்சு பாருங்க, இவரெல்லாம் வளர்ந்து வரதுக்கு எவ்வளவு காலம் பிடித்திருக்கிறது. நான் சொல்ற அஞ்சு வருஷத்துல நீங்க படிச்சு நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ ஐ ஒரு ஐஆர்எஸ் ஆனீங்கன்னா அது எவ்வளவு பெரிய பெருமை. உங்களுடைய மூன்று தலைமுறைக்கு உண்டான பெருமையை ஒரே தலைமுறையில் பெரும் ஐந்து ஆண்டுகள் உங்களால் சாதிக்க முடியும். அந்த வகையிலே மாணவியே, உங்களுக்கு வந்து உலகம் என்பது வாய்ப்புகள் என்பது இன்ஃபினிட், எல்லையில்லாத அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு வந்து நான் சொல்ற லீடர்ஷிப் முதல்ல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நீங்க ராஜு சார் போட்டார் பாருங்க, இந்த இருநூத்தி மூணு நிகழ்ச்சி. நான் கல்வியில் நீங்கள் பெற்ற மார்க்களை காட்டணும், அதிகமாக நான் இந்த கல்லூரியை பாராட்டணும்னு சொன்னால் நீங்கள் நடத்த எக்ஸ்ட்ரா நிகழ்ச்சி தான். ஏன்னா படிப்பு கட்டாயம் எல்லாரும் படிச்சிருவாங்க. ஆனால் மிற்ற கல்லூரிகளுக்கும் இந்த கல்லூரிக்கும் என்ன வேறுபாடு என்று யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிகள் நடவடிக்கைகள் தான். இத்தனை நிகழ்வுகளுக்கும் ஒரு குரூப் ஒரு ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இத்தனை நிகழ்வுகளுக்கும் அதில் ஒரு லீடர்ஷிப் டீம் உருவாகிருக்கும். இத்தனை நிகழ்வுகள் பங்கு பெற்றவர்கள் அத்தனை பேரும் ஒரு நிர்வாக திறமை பெற்றிருப்பார்கள். இப்போ உங்களுக்கு தேவை அதுதான். அதை தான் நான் வலியுறுத்துவதாக வந்தேன். ஆனால் நீங்கள் வந்த பார்த்ததினால்தான் அது ஒன்றுக்கு பத்து மடங்கு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ இங்கே பார்த்தா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இயர் இருப்பாங்க. இந்த தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போதைக்கு ரெண்டு இப்போ வருத்தத்தில் போகிறாங்க, ஐயோ இந்த கல்லூரி விட்டு போகிறோமே. அவங்களுக்கு மனதில் நான் ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தால் எப்படி இருப்பேன்னா, இந்த கல்லூரியை விட்டு மூணு வருடங்களுக்கு நான் போகிறதே என்பது உனக்கு ஒரு வருத்தமாக இருந்தாலும், இந்த கல்லூரியிலே நான் ஏன் இப்போ மூன்றாம் ஆண்டு மாணவனாக இருக்கிறேன், முதலாம் ஆண்டு மாணவனாக இருந்தால் இன்னும் பெருமையாக இருக்கும், உபயோகரமாக இருக்கும் என்று நினைக்க வருத்தப்படக்கூடிய மாணவர்கள் அதிகம் இருப்பாங்க. அந்த காலம் ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த ஃபர்ஸ்ட் இயருக்கும் செகண்ட் இயருக்கும் தேர்ட் இயருக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், உங்களுடைய பங்களிப்புகள், நான் உங்களுக்கு மட்டும் இல்லை, கல்லூரி மட்டும் இல்லை, பல கிராமங்களுக்கு அங்கெல்லாம் சென்று உங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்திய உங்கள் நல்லுணங்கள் என்றென்றும் போற்றுவதற்குரியது. இது மாதிரியான ஒரு நல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலம் சொல்லுவோம். எல்லா வகையான திறமைகளும் வளர்த்து கொண்டால் அது உங்களுக்கு இன்னும் பெருமையாகவும் உபயோகரமாக இருக்கும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய உங்கள் அத்தனை நல்லுணங்களுக்கும் நன்றி தெரிவிப்பது. நீங்கள் எல்லோரும் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று எல்லா இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.
வெற்றி மேல் வெற்றி பெறும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம்.